அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் குமரவேல் திங்களூர். இப்போ வந்துங்க நம்ம ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலைங்க இந்த புது வருஷத்தில் ரிஷப ராசியுடன் பலன் தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ரிஷப ராசி அப்படின்னாவே இது ஒரு தொண்ணூறு டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு ராசி, உபய ராசி, காற்று ராசின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ராசி வந்து மிருகசீர் நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்தில் வருங்க. அப்போ இந்த மிருகசீர் நட்சத்திர ரிஷப ராசியாக இருந்தாலுமே ஒரு நல்ல திறமையும் நல்ல ஒரு அமைப்புள்ள ஜாதகம் தாங்க. அதே மாதிரி இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் வந்து இந்த மிதுன ராசி மிதுன ராசி ஒரு நல்ல ஒரு சிறப்பான ராசிங்க. இது ஒரு பேச்சாற்றல் நிறைந்த ராசி, ஒரு நல்ல நிர்வாக திறமையுள்ள ராசிங்க. அப்போ இந்த ராசி வந்துங்க ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு ஒரு இவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செஞ்சாலும் அவங்க கிட்ட ஒரு கண்டிப்பாக ஒரு கராராக பேசக்கூடிய ஒரு ராசி தாங்க இது. அப்போ கண்டிப்பு கரார் இந்த ராசிக்கு உண்டு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலிங்க குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை மணிக்குங்க கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகுது சனி. அதே மாதிரி பதினெட்டு இந்த பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலிங்க மே மாசத்துல இந்த குரு பயிற்சி பயிற்சி ஆகுங்க. குரு பயிற்சி அதாவது வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி, விசுவாச வருஷம் வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி இந்த மிதுன் ராசிக்கு பயிற்சி ஆகும். அதாவது புதன் வீட்டில் புதன்னாவே இந்த மிதுன் ராசி புதன்னாவே ஒரு பேச்சாற்றல் நிறைந்த ராசி, ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ராசி. அதாவது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துங்க எதுலையுமே ஒரு சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க. அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருஷத்துல புதிய மாற்றங்கள், புதிய பிசினஸ்கள் எதோ எதுவுமே முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணுனா கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க. அப்ப இது நாள் வரைக்கும் அலைச்சல், கஷ்டம், நஷ்டம், தொந்தரவு அனுபவிச்சிருந்தாலும் இந்த வருஷத்துல, இந்த புது வருஷத்துல கண்டிப்பா ஒரு சிறப்பு கண்டிப்பா கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க. சரிங்களா? அப்போ இந்த மிதுன ராசி இந்த வருஷத்துல வந்து ஒரு இந்த சினிமா துறையா இருந்தாலும் சரிங்க, ஒரு கலைத்துறையா இருந்தாலும் சரி, ஒரு நாடகம், ஒரு நகைச்சுவை, ஒரு இலக்கியம், ஒரு பாட்டு போட்டி, அதாவது வந்து ஒரு இசை போட்டி, இந்த கலைத்துறையில சினிமா துறையில சாதனையாளர்களாக வரக்கூடிய ஒரு ராசி தாங்க.
அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து விஷ்ணு பகவான் அந்த கோயிலுக்கு போய் ஒரு தரிசனம் பண்ணலாம். மாரியம்மன் கோயிலுக்கு போய் ஒரு நெய் தெய்வம் போட்டு கும்பிடலாம். குலதெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலெல்லாம் பிறந்தா இருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு எல்லா துறையிலையும் ஒரு சிறப்பாக இருப்பாங்க. அப்போ குழந்தைகளாக இருந்தாலும் சரிங்க, அவங்க ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, பேச்சு திறமை இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க பாருங்க, ஒரு இனிமையாக பேசுவாங்க. அந்த பேச்சில் ஒரு ஆணித்தரம் இருக்கும். அப்போ அந்த பேச்சு போய் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கல்ல, அதெல்லாம் இந்த ராசிக்காரங்க தான். சரிங்களா? அப்போ இவர் வந்து எல்லாத்தையும் பேசி பேசியே கவர் பண்ணிடுவாங்க. அந்த உடைய திறமை இந்த மிதுன ராசிக்கு உண்டு. பேச்சில் ஒரு அழகு இருக்கும், பேச்சில் ஒரு அழகு இருக்கும். அவங்க இனிமையாக பேசக்கூடிய ஒரு ஜாதகர்கள், ஒரு நிர்வாகம் பண்றவங்க பாருங்க, அந்த அழகா பேசி ஒரு நல்ல சிறப்பாக பேசி அதை அப்படியே அவங்க மெயின்டைன் பண்ணி அது பண்ணுவாங்க. அப்போ அந்த ராசி தாங்க இது மிதுன் ராசி. அப்போ இந்த மிதுன் ராசினாவே வெளிநாடுல அதிகமாக இருப்பாங்க, வெளிநாட்டில் அதிகமாக இருப்பாங்க. ஒரு இடத்த விட்டு இடம் மாதிரி போய் தொழில் பண்ணுவாங்க. தகவல் தொழில்நுட்பத்தில் சிறப்பாக இருப்பாங்க. அதாவது வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ், சரிங்களா, கம்ப்யூட்டர், அதாவது கம்ப்யூட்டர் ஆடிட்டர், இது வந்து கலைத்துறையில் வங்கித்துறையில எல்லாம் இவங்க வந்து பணியாற்றுவாங்க. அப்போ ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஆர்எஸ், ஒரு ஐஏஎஸ், பெரிய போஸ்டிங்ல இருக்கிறது பாருங்க, எல்லாம் இவங்க தான். பெரிய அதிகாரியா இருக்கிறவங்க எல்லாம் இவங்க தான். சரிங்களா? அப்போ கலைத்துறையிலையும் சாதனை பண்ணுவாங்க, பெரிய போஸ்டிங்லேயும் ஒரு நல்ல அமைப்பு இருக்காங்க இருப்பாங்க. ஒரு நிர்வாகத்துல பெரிய லெவலில் இருக்கிறவங்க இது இவங்க தாங்க. அப்ப இந்த ராசிக்காரங்கள் வந்து சாதனையாளர்கள் தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. சரிங்க, இந்த ராசிக்காரங்கள் இத்தனை வருஷம் சிரமப்பட்டோ கஷ்டப்பட்டோ அலைச்சல் பட்டோ பல வகையில பல தொந்தரவுகள் அனுபவிச்சா கூட இந்த ராசிக்காரங்க வந்து ஒரு நேர்மறை எண்ணங்களுடைய ராசிக. அப்ப இந்த வருஷத்துல நம்ம வந்து பாட்டங்காலத்தை விட அப்பங்காலத்தை விட தன் காலத்துல ரொம்ப வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உடையவங்க தாங்க. அப்ப அந்த வைராக்கியம் உடையவங்க அப்ப வந்து எதுலையும் நாம் ஜெயிக்க ஜெயிக்கணும் அப்படிங்கறத ஒரு ஏம் பண்ணுவாங்க. அப்ப இந்த வருஷத்துல மண்மனை யோகம், அதாவது வந்து பூமி வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், டீசல் பெட்ரோல் வண்டி வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே ஒரு சிறப்பு கொடுக்குங்க, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. சரிங்களா? அப்ப இந்த ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல அதாவது வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலிங்க விசுவாச வருஷம் வைகாசி மாசங்க நாலாம் தேதி கேது பெயர்ச்சி ஆகுது. அந்த கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வருது. அதே மாதிரி அந்த ராகு வந்து கும் மீனத்துல இருந்துங்க கும்ப ராசிக்கு வருது. அப்படியே அந்த ராகு கேது பயிற்சி ஆனாலும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பயிற்சியும் இந்த சனி பயிற்சியும் இந்த ராகு கேது பயிற்சிகளும் எல்லாம் ஏன்னா வந்து சந்திரனுடன் போய் குரு சேருது. குரு பகையாவே இருந்தா கூட அந்த குரு வந்துங்க அந்த அந்த இடத்துல இருந்து ஏழாம் பார்வையை தன் சொந்த வீட்டை பார்க்குது. அப்ப பார்க்கும்போது ஒரு வளர்ச்சி துறை, ஒரு முன்னேற்றமா எதுவுமே ஒரு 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 அமைப்பா இருக்கும். தை பொறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப தையிலிருந்து சில மாற்றங்கள் வரும். சரிங்களா? அப்ப படிப்புலையும் ஒரு சிறப்பு இருக்கும். படிப்பென்னும் படிகளில் ஏறினால் மதிப்பெண்ணும் மாளிகை அடையலாம் சொல்லுவாங்க. அதனால படிப்பு துறையிலையும் அவங்க சாதனை பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ எதுலேயும் நுணுக்கமா ச நுணுக்கமான தொழிலில் ஒரு ஈடுபாடு இருக்கும், செயல்திறன் இருக்கும். அப்ப மிதுன ராசி அப்படிங்கிறதுக்கு வந்து அடுத்தவங்க கிட்ட தன்னை ஒரு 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 வித்தியாசமா ஒரு ஒரு இதை அமைப்பா இருப்பாங்க. சரிங்களா? அப்ப இவங்க கிட்ட பேசுனா கொஞ்ச நேரம் நின்று பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இனிமையா பேசக்கூடிய ஒரு ஜாதகம் தான். அப்ப மிதுன் ராசினாவே மிதுன் ராசி இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துங்க இந்த இந்த வருஷத்தை பொறுத்த வரையில் ஏதாவது வெளிநாடு போகணுமா, இல்லை புது தொழில் ரீதியாக ஒரு முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அந்த முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. சரிங்களா? அப்போ இந்த ராசிங்கிறத வந்து பார்க்கும்போது இந்த வரி வர்ற இந்த புது வருஷம் புது வருஷம் இந்த புது வருஷம் இவங்களுக்கு கண்டிப்பா இந்த புத்தாண்டுல அதாவது வந்து ஒரு ஒரு முன்னேற்றங்கள் வந்து கொடுக்காது. அதை மட்டும் நீங்க நினைச்சு அதுக்குண்டான முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு வளர்ச்சி பாதை கொடுக்கும். சரிங்களா? அப்போ ஒரு நல்ல அதாவது புத்தாண்டுல அதாவது வந்து பார்க்கும்போது தைக்கு மேல வழி பிறந்து புதிய வழிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ராசி தான். சரிங்களா? இவங்களுக்கு பொது நலம் இருக்கும். அதே சமயத்தில் சில நேரத்துல சுயநலம்னு இருக்கும். ஆனா சுயநலம் நம்ம சொல்ல முடியாது. தன்னுடைய காரியத்துல குறிக்கோளா இருப்பாங்க. அப்ப அந்த காரியங்கிறது வந்து வெற்றி அடையிற வரையிலும் எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அன்பு, அடக்கம், ஒழுக்கம் எல்லாமே இந்த ராசிக்கு ஒரு ஒரு சிறப்பு தாங்க. அப்போ இந்த ராசிங்கிறது வந்து பார்க்கும்போது நாளுக்கு மேலும் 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 ஒரு ஒரு சிறப்புகள் கொடுக்கும். இப்போ ஒரு தொழில் பற்றி ஏன் பண்ணியிருந்தாலும் தொழிலும் ஒரு சிறப்பு தான். கல்யாணத்தை பற்றி ஒரு ஏன் பண்ணியிருந்தாலும் அது எதிர்பார்க்குற வாழ்க்கையும் நம்மளுக்கு ஒரு சிறப்பை அமையும். ரெண்டாவது எதிர்காலங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து இந்த வருஷத்துல வந்து ஒரு சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க. சரிங்களா? அப்போ தொழில் ரீதியா கலை சம்பந்தப்பட்ட தொழில், அந்த கலைங்கிறது என்ன? அதாவது வந்து பார்க்கும்போது எழுது எழுது பொருள், அதாவது காகிதம், அச்சு, பெயிண்டிங், சரிங்களா, அழகு சம்மந்தப்பட்ட அனைத்துமே இந்த கலைத்தொழிலுக்கு ஒரு அமைப்பு தாங்க. சரிங்களா? இப்போ இந்த இந்த துறையில் சேர்ந்தவங்க வந்து இந்த ராசிக்காரங்க இந்த ஸ்டேஷ்னரி மாதிரி, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி ஒரு அமைப்பாக வந்து அதுக்குண்டான இது வந்து நம்ம தொழிலுக்கு ஒரு முயற்சி பண்ணலாம். சரிங்களா? அப்போ வந்து இது உபயராசி. சரிங்களா? எந்த வகையிலும் சிக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ இது ஒரு காற்று ராசி. அப்போ எதுலேயும் வந்து பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அதனால இந்த புத்தாண்டு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு புது புது ஒரு விசேஷமான ஒரு ஒரு நல்ல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசிக்கு உண்டு. சரிங்களா? அப்போ விஷ்ணு பகவான் திருப்பதியும் போகலாம், காலபைரவர் கோயில் தேய்பிறை அஷ்டமிலையும் போய் கும்பிட்டு வாங்க. சரிங்களா? அந்த கோயிலுக்கு ஒரு வழிமுறைகள் பண்ணும்போது வழிமுறைகள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வளர்ச்சி பாதை கொடுக்கும், ஒரு முன்னேற்ற பாதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான். அப்போ இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது அப்பா அண்ணன் அப்பா அம்மா எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஈடுபாடு, ஒரு பாசம் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பாசம் இல்லை, ஆனா அண்ணன் தம்பியாக எல்லாருமே வந்து பார்க்கும்போது ஒரு பாசமா இருக்கக்கூடிய ஒரு ராசி தான். அதனால இந்த ஜாதகம் யாரையும் வெறுக்கிற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு நடுநிலையை செயல்படக்கூடிய ஒரு ஜாதகர் தான். அப்போ வந்து பார்க்கும்போது அண்ணன் தம்பியும் வேணும், அப்பா அம்மா மனைவி மேலேயும் பாசம் எல்லாமே இருக்கும். சரிங்களா? அப்போ படிக்கிற பசங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். பிஸ்னஸ் லைன்ல இருக்கிறவங்க, தொழில் ரீதியா இருக்கிறவங்களுக்கு தொழிலும் சிறப்பா இருக்கும். கல்யாணம் கல்யாணத்தை பத்தி ஒரு ஏம் பண்றவங்களுக்கு கல்யாணங்கிறதும் ஒரு சிறப்பா இருக்கும். அப்ப வந்து நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல நல்ல நண்பர்களை பார்த்து செயல்படுவாங்க. சரிங்களா? நல்ல நல்ல நண்பர்கள் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி அவங்களோட பழகுவாங்க. நண்பர்கள் சேர்க்கை சரியில்லைன்னா அதுல இருந்து விலகிதான் வருவாங்க. அப்போ நண்பர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஜா ராசி தாங்க இது. அந்த நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமான டச் வச்சுக்க மாட்டாங்க. ஏதாவது அதாவது வந்து நண்பர்கள் வேணும் பொதுவா. ஆனா அது வந்து பார்க்கும்போது ஓரளவா ஒரு நல்ல நண்பர்கள் தேர்ந்தெடுத்து பழகக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இந்த திசை பொறுத்தவரையில் நண்பர்கள் அது இவர் மனசுக்கு கரெக்டா பேசுற வரையில் அது அது கேட்டுக்குவாரு. மனசுக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்துல நிற்கவும் மாட்டாரு, பேசவும் மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ராசி தானே. சரிங்களா? அதனால இந்த ராசி வந்து மிதுன ராசிங்கிறது ஒரு சிறப்பான ராசி தான். இந்த ராசியில திருவாதிரை நட்சத்திரமும் மிருகசீர் நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் இந்த மூணுமே வர்றதுனால இந்த மூணுக்குமே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்கும். சரிங்களா? புனர்பூசத்துக்கு வந்து ஒரு டேலண்ட், திறமை, தைரியம். சரிங்களா? அப்ப மிருகசீர் நட்சத்திரத்துக்கும் கோபம் கோபம் வரும். ஆனால் காரணத்தோட ஒரு அதிக கோபம்னு சொல்ல முடியாது. ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு கராரா கண்டிப்பா பேசக்கூடிய ஒரு கோபம் தான். சரிங்களா? அப்போ இந்த மூணு ராசிகளும் வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல மிதுன ராசியில் வர்றவங்க பாருங்க, அவங்க வந்து கோபம் வந்துருச்சுன்னா பாம்பு சீர்ற மாதிரி சீருவாங்க. ஆனா இருந்தாலும் அது கரெக்டா இருக்கும். சரிங்களா? ஆனா வந்து பார்க்கும்போது அதிகபட்சமான கோபம்னு சொல்ற மாதிரி இல்லை, ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதனால் இந்த வருஷத்துல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, சிறப்பு, அன்பு, அடக்கம், ஒழுக்கம் எல்லாமே ஒரு சிறப்பு கொடுக்குற ராசி தாங்க. சரிங்களா? அடுத்த பதிவுல நம்ம கடக ராசியை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நன்றி, வணக்கங்க.